அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். மனதோடு மழைச்சாரல் அத்தியாயம் 13. மதி, இந்த வேலையை கொஞ்சம் பார்த்து கொள்ளேன், எனக்கு ஒரு அவசர வேலை இருக்கிறது என்றபடி வந்தவனிடம், என்ன வேலை அத்தான் என்றாள் சாருமதி. சென்னையிலேயே சொல்லியிருந்தேனே அந்த வேலைதான் என்றான் ஜெயகாந்தன். அதுதான் என்ன என்று கேட்கிறேன் என்றவளிடம், அதை என்னிடமிருந்து முதலில் தெரிந்து கொள்பவள் நீதான் என்றான் அவனும் விடாமல். போங்கப்பா, சரியான கல்லூலி மங்கன் என்றவள், மறந்துவிட்டேன் பாருங்க, நமக்கு இன்னும் சில கணினிகள் தேவைப்படுகிறது அத்தான். என்னுடைய வேலையும் முடிந்து விட்டது. இன்னும் 2 வாரத்தில் நாம் முழுமையாக கணினியை பயன்படுத்தலாம் என்றாள். அப்படியா, ஒன்று செய் மதி, நம்ம மேனேஜரிடம் சொல்லி வேலைக்கு ஆட்கள் தேவை என்று விளம்பரம் கொடுக்க சொல் மதி. எத்தனை நபர் வேண்டும், அவரவருக்கு என்னென்ன தகுதிகள், மேலும் ஏதாவது விவரம் தேவையா என்று பார்த்துக்கொள் என்றான். என்னது, நானா என்றவளிடம், ஆமாம் நீயேதான், இனி நீதானே இந்த நிறுவனத்திற்கு முதலாளி அம்மா என்றான். எப்பவும் உங்களுக்கு வேடிக்கைதான், இந்த கணினியை பற்றி எதுவும் தெரியாது என்ற உண்மையை ஒத்துக்கொள்வதுதானே என்றாள் குறும்புடன். உனக்கு தெரிகிறது தானே, பின்னே அதை தனியாக குறிப்பிட வேண்டுமா? எனக்கு நேரம் ஆகிறதுமா என்றபடி வெளியேறினான். அவன் சென்றதும் மேனேஜரை நாடி சென்றாள். அவரிடம் வேண்டிய விவரத்தை அளித்தவள் அன்றிலிருந்து 10வது நாள் நேர்முக தேர்வு என்று அறிவிக்குமாறு பணித்துவிட்டு தனது அறைக்கு திரும்பினாள். வேலைகளின் நடுவே அவளது சிந்தனை ஜெயகாந்தன் என்ன வேலையாக வெளியே சென்றான் என்பதையே சிந்தித்து கொண்டிருந்தது. உணவு இடைவேளையின் போது வந்தவன் எப்போதும் போலவே பேசினானே தவிர அவன் வேலையை பற்றி மூச்சு விடவில்லை. சரியான கல்லூலி மங்கன் என்று அவள் சத்தமாக முணுமுணுத்தது அவனது காதில் விழுந்தாலும் அதை கவனிக்காதது போல் இருந்தான். ஒரு பக்கம் கணினியில் வேலை என்று சாருமதி இருக்க, ஜெயகாந்தனோ வேறு வேலையாய் அலைய வீட்டினர் அவர்களின் திருமண வேலையில் மும்முரமாக இருந்தனர். அன்று தேங்காய்களின் கணக்கை சரி செய்து கொண்டிருந்தவளின் கைபேசி அலற அதை எடுத்தாள். சொல்லுங்கம்மா என்றாள். ராஜாத்தி, பத்திரிகை பார்க்க போகிறோம், வர்றியா என்றாள் கமலா. இல்லம்மா, நீங்களே பாருங்க, எனக்கு வேலை இருக்குமா என்றபடி தொடர்பை துண்டிக்க அது மறுநிமிடம் சினுங்கியது. வேலை இருக்குமா என்றாள் சாருமதி. மதி, நான் தான் என்ற ஜெயகாந்தனின் குரல் கேட்கவும் ஒரு முறை கைபேசியில் வந்த அழைப்பை சரிபார்த்தாள். சாரி அத்தான், அம்மா என்று நினைத்தேன் என்றாள்.
பரவாயில்லை மதி, அப்பா பத்திரிகை வாங்க கூப்பிட்டார் என்றான். போயிட்டு வாங்க, நான் இங்கு பார்த்து கொள்கிறேன் என்றாள் இயல்பாக. நீ வரவில்லையா என்றவனிடம் வேலை என்று இழுத்தாள். என்ன மதி, மாப்பிள்ளைக்கே சாய்ஸ் இல்லாமல் இப்போது பத்திரிகைக்கு மட்டும் என்ன சாய்ஸ் என்று நினைக்கிறாயா என்றான் சுள்ளென்று. ஏன் இப்படி பேசுறீங்க? ஒருவேளை உங்களுக்கு அப்படி தோன்றுகிறதோ என்னவோ, எனக்கு அப்படி இல்லை என்றாள் கோபமாக. அப்படின்னா வேலையை அப்படியே மேனேஜரிடம் கொடுத்துவிட்டு தயாராக இரு, நான் வந்து கொண்டே இருக்கிறேன் என்று தொடர்பை துண்டித்தான். பெரிய மகாராஜா எனக்கு கட்டளையிடுகிறான், இவன் கூப்பிட்டால் நான் போகணுமா என்று முணுமுணுத்தவள் மேனேஜரை அழைத்து வேலையை ஒப்படைத்தாள். இதுதான் சமயம் என்று பெற்றவர்கள் திருமண சேலையும் எடுக்கலாம் என்று சொல்ல இளையவர்கள் தலையாட்டினர். எனக்கும் புடவைக்கும் ரொம்ப தூரம்மா, எதை எடுப்பது என்றே தெரியவில்லை, நீங்களே எடுங்க என்று சாருமதி சினுங்கினாள். ஆளாளுக்கு ஒன்றை எடுக்க ஜெயகாந்தன் ஒரு மெஜந்தா நிறத்தில் நுண்ணிய வேலைப்பாடு கொண்ட சேலையை எடுக்க அனைவருக்கும் பிடித்து போக அதையே தேர்வு செய்தனர். அப்படியே கார் வீட்டிற்கு செல்லாமல் நகைக்கடை பக்கம் திரும்பியது. என்னம்மா இது, நீங்க எனக்கு கொடுத்ததே அதிகம், இன்னும் எதற்கு என்றாள் சாருமதி. மதி, வாங்கி கொடுக்கும் போதே வாங்கிக்கொள், பின் திருமணம் முடிந்ததும் அத்தான் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று என்னிடம் கேட்காமல் இருப்பாயல்லவா என்றான். அடடே, அப்படியே கேட்டவுடன் துரை வாங்கி கொடுத்து விடுவார் என்றாள் பதிலுக்கு. அப்பா என்று தொடங்கியவனிடம், அப்பப்பா எப்ப பாரு சண்டை, கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் வாயை மூடுங்க என்றாள் கமலா. சாருமதி வேண்டாம் என்று தடுத்தும் கேளாமல் ஆளுக்கொன்றை வாங்கவும் அவர்களின் அன்பில் கண் கலங்கினாள். என்ன மதி அமைதியா இருக்க என்றவனிடம், இல்லை அத்தான், நான் என்ன செய்தேன் உங்க எல்லோருக்கும், என் மீது உங்களுக்கு ஏன் இவ்வளவு பாசம் என்றாள். அந்த பாசத்திற்கு நீ தகுதியானவள்தான் மதி. நீ இழந்த அனைத்தும் எங்களால் மீட்டு தர முடியாது மதி. ஆனால் அவற்றை அதன் காயங்களை எங்களால் மறக்கடிக்க முடியும் என்றான். Thanks அத்தான் என்றாள். நான் என்ன செய்தேன் என்றவனிடம், நீங்க தானே எங்களை தேடி அலைந்து கண்டுபிடித்தீங்க என்றாள். ஆனாலும் உங்களை தேட சொன்னது அப்பாதான் என்றான். அப்பப்பா, எதற்கெடுத்தாலும் பேசிக்கொண்டே போவீங்களா அத்தான், கொஞ்சமாக பேசவே மாட்டீங்களா என்றாள் இமைகளை விரித்து. இனி கொஞ்சமாய் பேசுகிறேன் என்றவன் வாணி அழைக்கவும் அம்மாவிடம் சென்றான். நேரமானபடியால் இரவு உணவை முடித்துவிட்டு அனைவரும் வீடு திரும்பினர். அலுப்பு தீர குளித்துவிட்டு படுக்கையில் வந்து விழுந்தவள் அதன் பிறகு காலையில்தான் விழித்தாள். ஆனால் ஜெயகாந்தன் இரவெல்லாம் தன் சுய சிந்தனையில் ஆழ்ந்திருந்தான். உண்மையிலேயே சாருமதிக்கு தன் மீது பிரியம் இருக்கிறதா, இல்லை உறவுகளுடன் வாழ வழி செய்ததற்காக நன்றிக்கடனாக தன்னை மணக்க சம்மதித்தாளா என்று ஒரே குழப்பம். யோசிக்க யோசிக்க தலையே வெடித்துவிடும் போலிருந்தது.
பாழாய்ப்போன மனம் அவளிடம் சாயாமல் இருந்திருந்தால் இப்போது நானும் நிம்மதியாக இருந்திருப்பேன் என்று தனக்குத்தானே சலித்து கொண்டான். காலையில் எழுந்ததும் ஜெயகாந்தனை தேடுவது சாருமதியின் வழக்கம். தினமும் ஒரு காரணத்தை அதற்காக தனக்குத்தானே சொல்லிக் கொள்வாள். அன்று அவனை எங்கும் காணவில்லை என்றதும் சமையலறைக்கு சென்றாள். அத்தை என்றவளிடம் என்ன சாரு என்றாள் வாணி. எங்கே உங்க செல்ல மகன், எங்கும் காணவில்லை என்றாள். ஏன் அவனை பார்க்காமல் இன்றைய பொழுது உனக்கு இன்னும் விடியவில்லையா என்றாள் கேலியாக. உங்க மகனுக்கு உங்களிடமிருந்துதான் இந்த குணம் வந்தது போல என்றாள். எந்த குணம் என்றவளிடம் அதுதான், ஒன்றை கேட்டால் அதை விடுத்து வேறொரு கேள்வியை கேட்பது என்றாள் கோபம் போல. ஆனாலும் உனக்கு வாய் கொஞ்சம் அதிகம்தான், மாமியார் என்று பயமே இல்லாமல் போய்விட்டது என்றாள் வாணி. அப்பப்பா, எனக்கு ரொம்பவும் பயமாக இருக்கிறதே என்றாள் நடுங்குவது போல. இன்னும் கொஞ்ச நாளில் திருமணம் ஆகப் போகிற பெண் இப்படியா இருப்பது என்றாள் வாணி. எப்படி இருக்க வேண்டும் அத்தை என்றாள் விடாமல். உனக்கு ஜெய் எங்கே என்று தெரிய வேண்டுமா வேண்டாமா என்றாள். சட்டென்று மௌனமானாள் சாருமதி. என்ன அடக்கம், என்ன அமைதி! இந்தா இதை ஜெய்யிடம் கொடு, அவன் அறையில்தான் இருக்கிறான், இன்னும் எழுந்திருக்கவில்லை சாரு என்றபடி காஃபி கோப்பையை நீட்டினாள். பதிலேதும் சொல்லாமல் கோப்பையை வாங்கி வேகமாக மாடிப்படி ஏறினாள். அத்தான் என்று கதவை தட்டியவள் பதிலில்லை எனவும் மீண்டும் தட்டினாள். சற்று நேரத்தில் கதவை திறந்தவனின் கண்கள் சிவந்திருந்தன. என்னாச்சு அத்தான், உடம்பு சரியில்லையா என்றாள் பதற்றத்துடன். ஒன்றுமில்லை, என்ன விஷயம் என்றான் சற்று இறுக்கத்துடன். காஃபி என்று இழுத்தவளின் கரத்தில் இருந்த காஃபி கோப்பையை பெற்றுக்கொண்டு thanks என்று கதவை மூடிவிட்டான். ஏன் இப்படி செய்தான் என்று குழம்பியவளின் கண்கள் குளமாயின. காலை உணவின் போது கலகலவென்று பேசுபவள் அமைதியாக இருந்தாள். சிறியவர்கள் இருவரின் முகங்களும் சரியில்லை என்றதும் பெரியவர்கள் எதுவும் கேட்கவில்லை. அவர்களுக்குள் இருப்பதை அவர்கள் தாமாக தீர்த்து கொள்ளட்டும் என்று விட்டுவிட்டனர். அலுவலகம் செல்லும் போதும் அவன் அவளிடம் எதுவும் பேசவில்லை. அவனாக பேசட்டும் என்று அவளும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். அத்தான், புதிதாக கணினி என்று வாய் திறந்தவளிடம் அதையும் நம்ம மேனேஜரிடம் சொல்மதி, அவர் பார்த்து கொள்வார் என்றதோடு பேச்சை முடித்தான். அவளும் பேச முயற்சி செய்யவில்லை. ஆனாலும் அவன் தன்னிடம் பேச மாட்டானா என்று அவளது மனம் ஏங்கியது. மதிய உணவின் போது தனது அறையின் தொலைபேசி அலறவும் எடுத்து பேசினாள்.
மதி, கொஞ்சம் என் அறைக்கு வாயேன் என்றான் ஜெயகாந்தன். செய்து கொண்டிருந்த வேலையை அப்படியே போட்டுவிட்டு வேகமாக அவன் அறைக்கு சென்றாள். கதவை திறந்தவளின் பூமுகம் வாடியது. ஹாய் சாரு, எப்படி இருக்க என்றாள் நேகா புன்னகைத்தபடி. நல்லா இருக்கேன் என்றாள் மெல்லிய குரலில் சாருமதி. மதி, இதோ இந்த ஆர்டர் சாயங்காலத்திற்குள் நாம் சப்ளை செய்ய வேண்டும். அதை என்ன என்று பார்த்துவிடு. மேலும் சாப்பாடு வந்திருக்கிறது, நீ சாப்பிடு. நானும் நேகாவும் கொஞ்சம் வெளியே போக வேண்டும் என்றபடி எழுந்தான். எங்கே அவர்கள் இருவரும் போவதற்குள் தன் கண்களில் இருந்து கண்ணீர் சிந்திவிடுமோ என்று பயந்து போனாள். அவளிடம் எந்த பதிலும் எதிர்பார்க்காமல் வெளியேறினான். நேகா மட்டும் போகும் முன் கல்யாண பெண்ணை பை என்று கூறிவிட்டு சென்றாள். அவனின் அலட்சியம் அவளை வெகுவாக பாதித்தது. கல்யாண பெண்ணாம் கல்யாண பெண் என்று மனதிற்குள் குமைந்தாள். சாப்பாட்டை தொட்டுக்கூட பார்க்காமல் திருப்பி அனுப்பினாள். ஜெயகாந்தன் எங்கே போனான் என்று தெரியவில்லையே என்ற கோபம் ஒருபுறம், மேலும் அந்த நேகாவுடன் சென்றானே என்ற தவிப்பு ஒருபுறம் அவளை இம்சித்தது. அவனுக்காக காத்திராமல் வேலை முடிந்ததும் வீட்டிற்கு புறப்பட்டாள். என்ன ராஜாத்தி, ஜெய் வரவில்லையா என்று கமலா கேட்க, எனக்கு தெரியலமா என்றபடி மாடி ஏறினாள். இரவு தாமதமாக வீடு திரும்பிய ஜெயகாந்தனிடம் பொரிந்து தள்ளினாள் வாணி. என்னடா பிரச்சனை என்றாள். என்னம்மா வந்ததும் வராததுமாய் கேட்கிறீங்க, எனக்கு எதுவும் புரியவில்லை என்றான் சோர்வாக. சாருவுக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை என்றாள் மென்மையாக. ஒன்றும் இல்லையேம்மா என்றபடி அருகில் இருந்த இருக்கையில் சரிந்தான். நம்ம சாருவின் முகமே சரியில்லையே தம்பி, மதிய சாப்பாடை கூட சாப்பிடாமல் திருப்பி அனுப்பிவிட்டாள். மாலையில் வந்தவள் அறையை விட்டு வெளியே வரவில்லைடா கண்ணா என்றாள். உடம்பு சரியில்லையோ என்னவோ, நான் பார்த்து கொள்கிறேன்மா, நீங்க கவலைப்படாதீங்க என்றபடி அவனது அறைக்கு சென்றான். சாருமதி சாப்பிடவில்லை என்று சொன்னது மனதை வருத்த அவள் அறைக்கு சென்றான். கதவை தட்டியவன் வாங்கம்மா என்ற குரலில் உள்ளே சென்றான். அவனை எதிர்பார்க்காதவள் அவசரமாக எழுந்து அமர்ந்தாள். அவனிடம் பேசாமல் முகத்தை திருப்பிக் கொண்டவளிடம் வா மதி, சாப்பிடலாம் என்றான். சாப்பிட்டேன் அத்தான் என்றாள் மெல்லிய குரலில். நான் சாப்பிடவில்லை மதி, பயங்கர பசி என்றான். அவன் பசி என்றதும் அவளுக்கு வருத்தமாக தான் இருந்தது. இருந்தாலும் நேகாவுடன் போய் சாப்பிடுவதுதானே என்றாள். அவள் அப்படி சொன்னதும் சிரித்தவன், அவள் ஏதோ அவசர வேலையாய் வந்தாள், வந்தவுடன் சென்று விட்டாள் மதி என்றான். அவள் அமைதியாக இருக்கவும், சாரி மதி, ஏதோ குழப்பம், கோபத்தை உன்னிடம் காட்டிவிட்டேன், சாப்பிட வா மதி என்றான். அதற்கு மேல் பிகு செய்யாமல் சாப்பிட வந்தாலும் அவனிடம் எதுவும் அவள் பேசவில்லை. தொடரும். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.